ஓம் சாந்தி. பாபா சொல்லுவாங்க, ஞானம், யோகம், தாரணை, சேவை அப்படின்னு நாலு படத்துலையும் நம்ம முழுமை பெறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து சேவை, சேவை என்ற பாடம் என்றால் என்ன அப்படின்னு பாபா சொல்லக்கூடிய சேவை என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருந்தேன். இந்த சேவைனா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பாபா சொல்லக்கூடிய சேவை, அந்த பாடம் அது எப்படிப்பட்டதுன்னு நமக்கு புரியணும். ஏன்னா நான் வந்து கிச்சன் சேவை செஞ்சேன், காய்கறி கட் பண்ணி கொடுத்தேன், சென்டரில் க்ளீன் பண்ணேன், இதெல்லாம் வந்து பொருள் சேவை செஞ்சேன், நோட்டீஸ் கொடுத்தேன், ஞானம் சொன்னேன் அப்படின்னு மனசாக சேவை செஞ்சேன். ஒருத்தருக்கு உங்களுக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க, மனசாக சேவை செஞ்சேன் அப்படின்னு ஒவ்வொன்றா நம்ம இதெல்லாம் சொல்கிறோம். இதெல்லாம் நம்ம சேவை கணக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே நம்ம செய்கிறது எல்லாமே நல்ல காரியங்கள் தான், ஓகேங்களா? ஆனால் அது சேவைன்னு பொருள்படுமா அப்படின்னா இல்லை. சேவையில் அது என்னுடைய கடமை. நான் பிராமண குழந்தை, நல்ல விஷயங்களை செய்வது என்னுடைய கடமை. அப்போ பாபா சொல்லக்கூடிய சேவை அப்படின்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும். இந்த சேவைங்கிற பாடம் வந்து ஒரு சூட்சமான பாடம். அது வந்து நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கணும். பாபா அதனால தான் அந்த பாடத்தை நம்ம கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு குறிப்பு கொடுக்குறேன் பாருங்கள், அப்போ தான் அதனுடைய ஆழம் வந்து புரியும். ஆலமரம் இருக்குது. ஆலமரம் யாராவது விதை போட்டு நட்டுருப்பாங்கன்னா நான் இல்லை, அதுவாக முளைச்சிருக்கும், ஓகேங்களா? இப்போ அந்த ஆலமரம் வந்து பெருசாக வளர்ந்துரும். பெருசாக வளர்ந்து அதில் வந்து ஒரு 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 சின்ன ஊரே வந்து அதில் தங்கக்கூடிய அளவுக்கு நிழல் இளைப்பாற அளவுக்கு அந்த மரம் பெருசாக வளர்ந்துருக்கும். ஊரில் கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மரம் இருக்கும். அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஆலம்பழம் வந்து நிறைய பறவைகள் சாப்பிடும், நம்மளும் சாப்பிடுவோம். நல்லது, உடம்புக்கு நல்லது, மருத்துவ குணம் நிறைந்தது. ஆலம் பழத்தை வந்து நிறைய பறவைகள் சாப்பிடும். அதனுடைய அந்த ஆலங்குச்சி பல் விளக்குறதுக்கு பயன்படுத்துவாங்க. அந்த ஆலம் வேரில் அந்த விழுது மேலே தூங்குறது இல்லையா, அதில் ஊஞ்சல் கட்டி ஆடுவோம்.
நிறைய ம மக்கள் வந்து அந்த இடத்துல வந்து இழ இளைப்பாறுவாங்க. அதனுடைய இலைகள் வந்து மருத்துவ குணம் நிறைந்தது. இது குறிப்புக்காக சொல்கிறேன். இப்போ இந்த மரம் வந்து நிறைய நல்ல விஷயங்களை இந்த உலகுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது. நான் நிறைய மருத்துவ குணத்தை கொடுக்குறேன், நல்ல விஷயங்களை கொடுக்குறேன் அப்படின்னு அதுக்கு தெரியாது. ஆனால் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கும். ம் ஓகேங்களா? பாபா வார்த்தை சொல்லுவாங்க, எண்ணம் சொல் செயல். ஓகேங்களா? மனசா வாச்சா கர்மனான்னுவார். என்னுடைய எண்ணம் சொல் செயல் சேவை செய்யும்போது எல்லாமே தூய்மை ஆயிடும்போது நான் இந்த சேவை செஞ்சேன் அப்படின்ற வார்த்தை அங்கே வராது. இப்போ நான் இந்த சேவை செஞ்சேன், ஒருத்தருக்கு உடல்நல சரியில்லை அவருக்காண்டி செஞ்சேன், மனசா சேவை செஞ்சேன் அப்படின்னு நான் செஞ்சேன்னு அங்கே வார்த்தை வரும்போது அங்கே வந்து நல்ல விஷயங்கள் மட்டும் என்னுடைய கடமை, நான் என்னுடைய கடமை, நான் பிராமணன்ற கடமைக்காக அந்த அவன் வந்து அவருக்காக யோகா பண்ணுறேன், அது என்னுடைய கடமைக்காக யோகா செய்கிறேன், என்னுடைய கடமை. நான் பிராமணன்றதுக்காக அவர் நல்லா ஆகணும், குணமாகணுன்றதுக்காண்டி யோகா பண்ணி நல்ல எண்ணங்களை நான் அவருக்கு கொடுத்துருக்கேன். உடனே அது சேவைன்னு கணக்கு பண்ணக்கூடாது. நான் சேவை செய்யும் போது பிறர் கேட்காமலேயே, சேவை என்றால் பிறர் அந்த விஷயங்களுக்கு அவருக்கு நான் நான் தான் செய்கிறேன்னு அவங்களுக்கு தெரியவே கூடாது, எனக்கும் தெரியக்கூடாது. ஆனால் நல்ல விஷயங்களை அவங்களுக்கு போய் சேரணும். எப்படி நான் தான் நல்ல விஷயம் செய்கிறேன்னு எனக்கும் தெரியக்கூடாது, அவங்களுக்கும் அவங்க போய் சேரவங்களுக்கும் தெரியக்கூடாது. அப்போ சேவை வந்து என்னுடைய அந்த ஆத்மாவோட குணங்கள் அங்கே அங்கே என்ன இப்படி அந்த அந்த ஆற்றல் உயிர் ஆற்றலாக கண்ணுக்கு தெரியாது. எப்படி நம்மளுடைய ஆத்மா உயிர் ஆற்றல் கண்ணுக்கு தெரியாதோ அதே மாதிரி என்னுடைய சேவையும் அந்த உயிர் ஆற்றலாக அந்த வாயு மண்டலத்தை கலந்து அந்த தூய்மையான விஷயங்கள் சேவையாக போய் சேரணும். நான் தான் அந்த சேவை செஞ்சேன்னு எனக்கே தெரியாது, மக்களுக்கானா பயன்படுவாங்க. அர்த்தம் புரியுதுங்களா? அப்போ சேவை என்பது நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு வார்த்தையில் சொல்லும்போது அது என்னுடைய வட்டத்துக்குள்ளே வந்துடுது. ஏன்னா நான் இதை செஞ்சேன்னு என் உள்மனது நான் அந்த அந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை சொல்லிடுது. அப்போ சொல்லும்போது நான் அது அதோட முடிஞ்சு போடும் நல்ல விஷயங்கள் அதோட. ஆனால் நான் சொல்லாமல் நான் செய்யக்கூடிய என்னுடைய விஷயங்கள், நான் பரோபகாரி, பாபா சொல்கிற மாதிரி நான் பரோ பரோபகாரி, நான் வள்ளல் குழந்தை. அப்போ நான் கொடுக்கறதும் தெரியக்கூடாது, வாங்குறவங்களும் தெரியக்கூடாது. இவர் தான் கொடுத்தாரு, இவர் தான் வாங்கினாரு அப்படின்னு தெரியாது. ஆனால் இந்த சேவை, உலகுக்கான சேவை, நல்ல விஷயங்களை அந்த உலகத்துக்கு போய்கிட்டே இருக்கும். போய்கிட்டே இருக்கும்போது பா பாபா அதுதானே செய்கிறாங்க.
பாபா இருக்கிறாரு, ஆனால் எங்கே இருக்காரு எப்படி இருக்காருன்னு தெரியாது. ஆனால் அவருடைய காரியம் நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ நான் பாபாவோட குழந்தை. அப்போ நான் செய்யும்போது நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு என்னுடைய வட்டத்துக்குள்ளே நான் இருக்கக்கூடாது. என் எண்ணங்கள், என்னுடைய உயிர் ஆற்றல் அங்கே தூய்மையாகி இந்த உலகத்துக்கு நன்மை செய்யக்கூடியதாக அப்படியே போயிட்டே இருக்கும். காற்றோடு காற்றாக எண்ணங்களின் உயிராற்றலாக அப்படியே வாயுமண்டலத்தை கலந்து இந்த இயற்கையோடு கலந்து அந்த நம்ம நம்மளை கிராஸ் ஆகிறவங்கள அவங்க அந்த அந்த அனுபவத்தை செய்யணும். இவ நம்மள்கிட்ட நம்ம பேசினாங்களே, ஒருத்தர் நம்மள்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க நம்மள்ட்டேருந்து சக்தி எடுத்துக்கணும். நான் நான் கொடுக்கல, ஆனால் என் வார்த்தையிடமிருந்து அவங்களுக்கு சக்தி போயிடணும். ஒருத்தர் என்னை பார்க்குறாங்க, என்னுடைய பார்வையிலேருந்து அவங்களுக்கு சக்தி கிடைச்சிடும். அவங்களுக்கு தேவையான விஷயம் அவங்களுக்கு கிடைச்சிடணும். அவங்க நம்மளை பார்க்குறாங்க, நம்மள்கிட்ட வந்த உடனே அவங்களுக்கு அந்த நோய் போயிடணும். நான் தான் அந்த நோயை தீர்த்தேன்னு எனக்கு தெரியக்கூடாது. அவங்களும் இவங்களை பார்த்ததுனால தான் தேர்ந்தெடுச்சிருக்கூடாது. ஆனால் அந்த விஷயம் ஏதோ ஒரு சக்தியின் மூலம் நடக்குது, இறை ஆற்றல் மூலமாக நடக்குதுன்னு அவங்களுக்கு உணரணும். ஏன்னா நான் வந்து பாபாவோட குழந்தை, அந்த இறையாற்றல் என்னுள் நிறைந்திருக்கு. இறையாற்றல் வெளியே தெரியுமா? தெரியாது. அதே மாதிரி நம்மளுடைய ஆற்றல், இந்த இறையாற்றல் என் ஆன்மாவின் உள் இருக்கு, தெய்வீக குணங்களால் நிறைஞ்சிருக்கு. அந்த இறையாற்றலை நான் நான் கொடுத்தேன்னு சொல்ல முடியாது, ஆனால் அது பரவும் ஆட்டோமேட்டிக்காக. பாபா சொல்லக்கூடிய பாடம் இதுதான், சேவை. நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன்ற வார்த்தையின் மூலமாக வரக்கூடாது. அது என் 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 என்னுடைய எண்ணம், சொல், செயல் மூலமாக நான் சொல்லாமலேயே நடக்கணுங்க. அதனுடைய சுவை சொல்லாமலேயே தெரியணும், அதனுடைய சக்தி சொல்லாமலேயே தெரியணும், உங்களை அதனுடைய ஆற்றல் சொல்லாமலேயே புரிய வரணும். இது இதுதான் இது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, யோகத்தில் வரும்போது நிறைய விஷயங்கள் நமக்குள்ள ஆழமாக புரிய வரும். இது வந்து ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான பாபாவோட அன்பில் மூழ்கும்போது அவர் பாபா எதுக்காக இந்த வா இந்த சேவைங்கிற பாடத்தை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது நமக்கு நல்லா புரிய வரும். நல்லது. ஓம் சாந்தி.